உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒரு கிராமத்தில் விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் மிகவும் மகிழ்ச்சியாக மனநிறைவுடன் வாழ்ந்து வந்தார். முனிவர் ஒருவர் அவரிடம் வைரத்தின் மதிப்பை பற்றி கூறினார். அன்று இரவு அந்த விவசாயினால் தூங்க முடியவில்லை. அவர் உள்ளத்தில் இருந்த மகிழ்ச்சி காணாமல் போய்விட்டது. விவசாயி தன் நிலத்தை எல்லாம் விற்றுவிட்டு வைரம் வாங்க பல நாடுகள் பல கண்டங்கள் அலைந்தார். வைரம் வாங்க முடியவில்லை. நாட்கள் செல்ல செல்ல மனசோர்வு அடைந்தார். ஆனால் அவர் நிலத்தை வாங்கிய புது விவசாயி அந்த நிலத்தில் உழுது கொண்டிருந்தார். அங்கு சூரிய ஒளியில் கல் ஒன்று ஜொலித்து கொண்டிருந்தது. அப்பொழுது முனிவர் அவரிடம் வந்து, பழைய விவசாயி இல்லையா என்று கேட்க, அவர் நிலத்தை விற்றுவிட்டு வைரத்தை தேடி சென்றிருக்கிறார் என்று கூறினார் புது விவசாயி. அப்போது முனிவரின் கண்கள் ஜொலித்து கொண்டிருந்த கல்லை பார்த்து, இந்த கல் உனக்கு எப்படி கிடைத்தது என்று கேட்க, என் நிலத்தில் ஓடும் ஓடையிலிருந்து என்று புது விவசாயி கூறினார். அதற்கு முனிவர், இது சாதாரண கல்லல்ல, வைரக்கல் என்று கூறி இருவரும் மீண்டும் அந்த ஓடைக்கு சென்று ஏராளமான வைரக்கற்களை கண்டனர். தன் நிலத்திலேயே ஏராளமான வைரம் இருப்பதை அறியாமல் முதல் விவசாயி வைரத்தை தேடி அலைந்து சோர்ந்து போனார். இந்த விவசாயியைப் போலவே நாமும் நம்மிடம் ஏராளமான நல்லவைகள், அதாவது நம்மையும் பிறரையும் வாழ வைக்கும் சக்திகள் உள்ளன என்பதை அறியாமல், தெரியாமல், உணராமல் வாழ்ந்து வருகிறோம். நமக்குள் இருக்கும் சக்தி என்ன என்பதை அறிந்து மனதை சமநிலைப்படுத்தி இந்த உலகையும் நாம் அமைதிப்படுத்துவோம். திருச்சிற்றம்பலம்.